எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டு வியாபாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா hf கிராஸ் மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா சென மாடுங்க. இன்னும் ஈன்றக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 10 நாள் பிடிக்குங்க. நல்ல பெருவெட்டு மாடுங்க. பல்லு பார்த்திங்கன்னா கடமுளப்பு. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 20-22 லிட்டர் ரெண்டு நேரம் சேர்ந்து கறக்குங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. எந்த வையமும் இல்லைங்க. நல்ல கோலங்குறியான மாடு. நல்ல உடம்பு சுத்தம். நல்ல பெருவெட்டு மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க.